ஜன்னலுக்கு முன்னாடி ஹீரோயின் உட்காந்துருக்கா ஸ்ட்ரெச்சரில். வெளியே அந்த சூனியக்காரி வந்து ஏதோ மந்திரங்கள் பண்ணுறா. உடனே இவளுக்கு அந்த நடந்தது, கட்டை தலையில் குத்துனது, ரத்தம் வந்தது, அந்த முகத்தில் பூசுனது அதெல்லாம் ஞாபகம் வருதுங்க. உடனே இவ வாயிலெல்லாம் நுர தள்ளி ஒரு மாதிரி ஆகுறா. அவங்க அம்மா வந்து என்னம்மா என்னம்மா ஆச்சுன்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸும் மீட் பண்ண பிளான் பண்ணி அதில் வந்து அந்த பணக்கார பொண்ணும் அந்த எலாவும் முதல்ல வந்துடுறாங்க. வந்து பேசுகிறாங்க. அந்த எலான்றவ தயங்கி தயங்கி ஏதோ சொல்ல தயங்குறா. என்ன ஆச்சுன்னு கேட்க, நீ வந்து முதல்ல வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருந்தே, அவனை தான் இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ற மாதிரி தயங்கி சொல்ல, அந்த புர்ஜு, அந்த அதாவது அந்த பணக்கார பொண்ணு, அதில் என்ன இருக்குது, அது அப்போ நடந்தது, இப்போ நீ சந்தோஷமாக இரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அதில்ங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் கோவமாக இருக்கிறவ சாஃப்டாக அதே சொல்லிடுறான். அடுத்து சடனாக இது பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த எடான்ற பொண்ணு வர வந்து சோகமாக என்ன ஆச்சுன்னு இவங்கெல்லாம் கேட்க, எல்லாமே உன்னால தான், உன்னால தான் எல்லாமே நடந்துச்சுன்னு சொல்ல அந்த பணக்கார பொண்ணை பார்த்து அவள் சொல்கிறா. சொன்ன உடனே எல்லாத்துக்குமே ஓவர் ரியாக்ட் ஆகிற, இதுக்கு மட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லிட்டு சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன்ட்டு வேகமாக கிளம்புறான். கட் பண்ணால் ஹீரோயினுக்கு அந்த இதுவாகி மந்திரம் பண்ணி நுர தள்ளினதுனால அவங்க வீட்டாளுங்க பயந்து மந்திரம் பண்ணுறவங்கள கூப்பிட்டுறாங்க. அவங்களும் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு ஏதோ ஒரு சக்தி இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒன்று பண்ணுது, நல்ல.